ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வெளிப்படையா சில விஷயங்களை பேசியிருக்கிறார். இந்த மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கனவு இருக்கு. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நீதித்துறையும் நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக பல வேலை திட்டங்களை இவங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ச்சியாக நீதித்துறை சார்ந்து பல உள்ளடி வேலைகளை மோடி அரசாங்கம் செய்கிறார்கள். இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. இவங்க என்ன பண்ணினாலும் நீதிமன்றத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தா அது எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஜஸ்டிஸ் சூரியகாந்த் பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இதே கருத்தை இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். ஏன் எதுக்காக திடீர்னு தொடர்ச்சியாக நீதிமன்றங்கள் குறித்தும் நீதித்துறை குறித்தும் இவ்வளவு அழுத்தமான பதிவுகளை மிக முக்கியமான நீதிபதிகள் பதிவு பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க? மோடி அரசாங்கத்தினுடைய வேலை திட்டம் என்ன? எப்படி நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் நீதித்துறையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக என்னென்ன உள்ளடி வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வெளிப்படையாக சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவர் இப்ப பேசின மாதிரியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் கவாய் அவரே வெளிப்படையா பேசினார். குறிப்பாக இந்தியாவுக்கு வெளியே நடந்த ஒரு கருத்தரங்களை வந்து இந்தியாவினுடைய கொலீஜியம் சிஸ்டம் குறித்து மிக விரிவாகவே அவர் பேசினார். அவரோட ஸ்பீச்ல இந்த கொலீஜியம் குறித்தான பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே கருத்தை இப்ப சமீபத்தில் இரண்டு நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய முக்கியமான நீதிபதி சூரியகாந்தும் பேசியிருக்கிறார். அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய ஸ்பீச்சை நீங்க ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பாத்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அவங்க ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், நீதிபதிகள் இவர்களை சுதந்திரமாக செயல்பட விடாமல் முழுமையாக தடுப்பதற்காகவே கொலீஜியம் அப்படிங்கக்கூடிய சிஸ்டத்தை காலி பண்ணிட்டு மோடி அரசாங்கம் சில வேலைகளை செஞ்சாங்க. அந்த வேலைகள் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. உச்ச நீதிமன்றம் வெளிப்படையாகவே அவங்க கொண்டு வர நினைச்ச பல விஷயங்களை வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ தொடர்ச்சியாக அவங்களோட ஸ்பீச் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய கொலீஜியம் சிஸ்டத்தை அரசாங்கம், பார்லிமெண்ட், எக்ஸிகியூட்டிவ் பாடிஸ் வந்து இதை காலி பண்றதுக்கான வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல மிக முக்கியமான விஷயத்தை வந்து திருத்துறாங்க. அதாவது ninety nine constitutional amendment act. அதுல வந்து குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் நூத்தி இருபத்தி நாலு, இருநூத்தி பதினேழுல பல மாற்றங்களை செஞ்சாங்க. அந்த மாற்றங்கள் என்ன அப்படின்னா, இந்தியாவில் காலங்காலமாக கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக எப்படி இந்தியாவில் வந்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள், ஹைகோர்ட் நீதிபதிகளை எந்த முறையில் தேர்வு செய்யறாங்களோ அந்த தேர்வு செய்யறதுக்கான பாடி இருக்கு பார்த்தீங்களா, கொலீஜியம் சிஸ்டம். இதை ஒட்டுமொத்தமாக வீக் பண்ணி அதை இல்லாம பண்ணிட்டு புதுசாக ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றதுக்காக ஒரு தனி கமிஷனையே போடுறதுக்கு சட்டத்தை கொண்டு வந்தாங்க மோடி அரசாங்கம். அதனுடைய பேர் நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிபதிகளையும் அப்பாயின்ட் பண்றதுக்கு தனி கமிஷன் அவங்க உருவாக்க போறோம். இனிமேல் அப்பாயின்மெண்ட் எல்லாமே இது மாதிரி தான் நடக்கும். இப்ப காலங்காலமா இருக்கக்கூடிய கொலீஜியம் முறை, கொலீஜியம் முறை அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அது இல்லாம இன்னும் நாலு நீதிபதிகள், மொத்தமாக ஐந்து நீதிபதிகளை கொண்ட ஒரு குழு தான் வந்து கொலீஜியம். இந்த கொலீஜியம் தான் வந்து சீனியாரிட்டியின் அடிப்படையில நீதிபதிகளை வந்து ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் எலிவேட் பண்ணி அவங்களை நீதிபதி ஆக்குறதுக்கான ப்ராசஸ் அவங்க தான் செய்வாங்க. ரெக்கமெண்டேஷன்ஸ் அவங்க தான் கொடுப்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் கவர்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணணும். அதே சமயத்தில் பிரசிடென்ட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க கொலீஜியம் தான் செலெக்ஷன்ல ஹை ஹேண்ட். அவங்க தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை நடத்துவாங்க. இந்த கொலீஜியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும், குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்போ இந்தியாவில் நீதிபதிகள் நியமனமா இருக்கட்டும், நீதிபதிகளை எலிவேட் பண்ணி பெரிய பதவிகளுக்கு போறது எல்லாமே வந்து நீதித்துறை அப்படிங்கிறது தனித்துவமாக செயல்படுது. இந்த நீதித்துறை தனித்துவமாக செயல்படுறதுனால அரசாங்கங்களுக்கு இதுல எந்த பங்களிப்புமே இல்லை. அப்படிங்கிறதுனால அரசாங்கம் எப்படியாவது தலையிட்டு, அது அரசாங்கம்னா யாரை சொல்லணும்னா பாராளுமன்றம், எக்ஸிகூட்டிவ் பாடின்னு சொல்லக்கூடிய பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், இல்ல ஹோம் மினிஸ்டரா இருக்கட்டும், அது கீழே இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இது கொண்ட எக்ஸிகூட்டிவ் குழு இருக்கு இல்லையா, இவங்களுடைய தலையீடுகள் இருக்கணும். அதாவது நீதித்துறையை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், அதுக்கு ஒரு சட்டத்தை போடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனுங்கிற பேர்ல சட்ட திருத்தங்களை பண்ணி இவங்க செஞ்சாங்க. இதுல என்ன ரொம்ப வேடிக்கையான விஷயம் அப்படின்னா, இந்த அப்பாயின்மெண்ட் கமிஷன்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க இருப்பாங்க அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் இருக்கு பாத்தீங்களா அந்த சட்ட திருத்தத்துல. அதை படிச்சு பார்த்தாலே நமக்கு என்ன தெரிஞ்சிடும்னா மோடி அரசாங்கத்தினுடைய அஜெண்டா என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாரு, அவர் தான் வந்து அந்த கமிஷனுடைய சேர்மனா இருப்பாரு. அதுக்கு பிறகு ரெண்டு சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ், அவருக்கு பிறகு இருக்கக்கூடிய ரெண்டு சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ். இது இல்லாம இந்தியாவினுடைய Union Minister of Law and Justice அவர் இருப்பாரு. அது இல்லாம ரெண்டு எமினன்ட் பர்சன்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு எமினன்ட் பர்சன்ஸ் யாரு அப்படின்னா, இந்த எமினன்ட் பர்சன்ஸை தேர்வு செய்யறதுக்காக ஒரு கமிட்டி உருவாக்குறாங்க. அந்த கமிட்டியில யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருப்பாரு, பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க. அப்ப இவங்க மூணு பேர் சேர்ந்து ரெண்டு பேர்த்த தேர்வு செய்வாங்களாம். அந்த ரெண்டு பேரும் அந்த கமிஷனுக்கு வருவாங்களாம். இப்ப இந்த தேர்வு செய்யக்கூடிய ரெண்டு நபர்கள் யாரு, அவங்களுடைய தகுதி என்ன, இது குறித்தெல்லாம் எதுவுமே சொல்லப்படலை. பேருக்கு மட்டும் எமினன்ட் பர்சன் சொல்லிட்டாங்க. என்ன தகுதியின் அடிப்படையில் அந்த நபர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க, அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கு, இதெல்லாமே எதை பத்தியும் பேசல. அது மட்டும் இல்லாம இதுல குறிப்பாக வீட்டோ பவர், அதாவது கமிஷன் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து ஒட்டுமொத்தமாக ரத்து பண்றதுக்கான வீட்டோ பவர் உள்ள இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்ல ரெண்டு பேர்த்துக்கு இருக்கு அப்படின்னு புது சட்ட திருத்தத்தை வேற உள்ள கொண்டு வச்சிருக்காங்க. இது மாதிரியான வீட்டோ பவர்லாம் வந்து முழுக்க முழுக்க டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்க்கு நேர் எதிரானது. அப்ப இது மாதிரியான செட்டப்பை, இது மாதிரியான கமிஷனை இவங்க ஏன் வந்து உருவாக்க முயற்சி பண்றாங்க? சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாங்க, அதுக்கு கீழே ரெண்டு நீதிபதிகள் இருப்பாங்க, ஓகே. யூனியன் லா மினிஸ்டர் எப்படி உள்ள வர்றாரு?
சரி, யூனியன் லா மினிஸ்டர் இல்லாம ரெண்டு எமினன்ட் பர்சன்ஸ், அந்த எமினன்ட் பர்சன்ஸை பிரைம் மினிஸ்டர் சிஜிஐ செலக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் தேவையே இல்லாத ப்ராசஸ். ஏதோ ஒரு வகையில எமினன்ட் பர்சன்ஸுங்கிற பேர்ல இந்திய அரசாங்கத்தை சார்ந்த ஆட்கள், ஆளும் கட்சியை சார்ந்த ஆட்களை உள்ள கொண்டு வர்றதுக்கான பல வேலைகளை இவங்க செய்யறாங்க. இந்த கமிஷனுடைய பாடி இருக்கு இல்லையா, அதுக்குள்ள செலெக்ஷன் கமிட்டி, செலெக்ஷன் கமிட்டிக்குள்ள எமினன்ட் பர்சன்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் இந்தியாவினுடைய நீதித்துறையை நேரடியாக அச்சுறுத்தும் வேலை. நீதித்துறை தனியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க யாரு? பிரதமரோ இல்ல யூனியன் லா மினிஸ்டரோ இல்ல எமினன்ட் பர்சன்ஸோ, நீங்க யாரு? நீங்க ஒரு லெஜிஸ்லேச்சர்ல இருக்கீங்க, பாராளுமன்றத்தில் இருக்கீங்க, எக்ஸிகியூட்டிவ் பாடியாக அரசாங்கத்துல செயல்படுறீங்க. நீங்க எப்படி வந்து ஜுடிஷியரிக்குள்ள வரலாம்? இதுதான் தொடர்ச்சியாக சூரியகாந்தும் கவாயும் வேறு வேறு லாங்குவேஜில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கொலீஜியத்துல மிஸ்டேக்ஸ் இருக்கு, ஆமா, yes, obviously there is a mistakes. கொலீஜியத்துல வந்து ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படுதா, இல்ல கொலீஜியத்துல வந்து ஒரு சில குடும்பங்களை ஆக்கிரமித்து அந்த நீதிபதிகளை வந்து ப்ரொமோட் பண்ணுதா, இந்த சிக்கல்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறது. இதெல்லாம் தனி. ஆனா இத சிக்கல்களை மையமா வச்சுட்டு நீங்க கொலீஜியம் சிஸ்டத்தையே காலி பண்ணிட்டு புது சிஸ்டத்தை நீங்க கொண்டு வர முயற்சிக்கிறது அப்படிங்கிறது டெமோக்ரஸிக்கே நேர் எதிரானது, கான்ஸ்டிடியூஷனுக்கே நேர் எதிரானது. இப்ப இவங்க கொண்டு வந்தாங்க இல்லையா நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன், அந்த கமிஷனை உச்சநீதிமன்றம் ஸ்கிராப் பண்ணி தூக்கி போட்டாங்க. இது அன்கான்ஸ்டிடியூஷனல் பா, நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு பொருந்தாத ஒரு விஷயத்தை கொண்டு வர்றீங்க, இப்படியெல்லாம் நாங்க அலோவ் பண்ண முடியாது. எமினன்ட் பர்சன்ஸ் யாரு, இது மட்டும் இல்லாம வீட்டோ பவர், இது மாதிரி பல சிக்கல்கள் உள்ள இருக்கு. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அஜெண்டா, நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன்ங்கிற அஜெண்டாவையே காலி பண்ணிட்டாங்க. அது வேற பக்கம். ஆனா தொடர்ச்சியாக இது ஒரு கழுத்து மேல தொங்குற கத்தி மாதிரி தான். திரும்ப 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 ஜுடிஷியரியில் இந்த பிரச்சனை இருக்கு, அங்க பாருங்க ஒரு ஜட்ஜி வீட்டுல காசெல்லாம் இருந்திருக்கு, தீ பிடிச்சி எரியும் போது அதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ ஜுடிஷியரியில் கரப்ஷன்ஸ் நடக்குது. இப்போ இந்த ஜட்ஜு வந்து அப்படி பேசுறாரு, இவர் அப்படி பேசுறாரு. ஜுடிஷியரியின் மீது ஒரு களங்கத்தை தொடர்ச்சியாக உருவாக்கி அதனூடாக ஜட்ஜுக்களை ப்ரமோட் பண்றதோ இல்ல ஜட்ஜுக்களை அப்பாயின்ட் பண்ணக்கூடிய குழு அந்த அதிகாரத்தை தன் பக்கம் கொண்டு வருவதற்காக மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறார்கள். அந்த முயற்சியை தான் வெளிப்படையாக இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் மூத்த நீதிபதியான ஜஸ்டிஸ் சூரியகாந்தும் விமர்சிச்சிருக்கார்கள். சூரியகாந்த் வெளிப்படையாகவே சொல்றாரு. அவர் வந்து அமெரிக்கால வந்து சேட்டல் யூனிவர்சிட்டியில பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, the collegiate system developed in India is a compelling model of a substantive application of the doctrine of the separation of the power, which ensures that the judiciary retains control over judicial appointment, while acknowledging that the collegium system has been subject to sustained criticism, particularly due to the opaquity of the process. Justice Kant said that the recent efforts by the Supreme Court signals a growing commitment to enhancing the transparency. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது கொலீஜியம் சிஸ்டத்துல சில டிரான்ஸ்பரன்சி இல்லதான், அதுல சில சிக்கல்கள்லாம் இருக்கு, குறிப்பாக ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ்ல. அது குறித்து பல வெளிப்படைத்தன்மையான விஷயங்களை உருவாக்குவதற்கு சமீப காலத்தில் உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா இருக்கும்போது அவர் வந்து ஜட்ஜுக்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் பொது வெளியில வெளியிட்டார். அதாவது ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டினுடைய வெப்சைட்ஸில் ஜட்ஜ் எவ்வளோ அசட்ஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணி அவங்க வந்து வெளியிட்டாங்க. அப்போ இது ஒரு விதமான டிரான்ஸ்பரன்சி. இந்த பஞ்சாயத்து எப்போ வருது அப்படின்னா, ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா வீட்டில் தீ விபத்து நடத்த அவர் வீட்டில் காசெல்லாம் பிடிக்கப்படும் போது இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் தன்கர் வந்து வெளிப்படையாக பல விமர்சனத்தை முன் வச்சார். அந்த விமர்சனத்துக்கு பிறகு சொத்து பட்டியெல்லாம் வெளியிட்டாங்க. ரெண்டாவது, ஜுடிஷியல்ல இந்த மாதிரியான ஜட்ஜுகளை அப்பாயின்ட் பண்ற ப்ராசஸ் வந்து முழுக்க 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 கொலீஜியம் கட்டுப்பாட்டில் இருக்கு. கொலீஜியம் இதை எப்படி செலக்ட் பண்ணுது, என்ன ப்ராசஸ் ஆகுது அப்படிங்கிறத டிரான்ஸ்பரன்சியா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ச்சியாக கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது குறித்து இந்த நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்புகளை செய்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ வருங்காலத்தில் எதிர்காலத்தில் இது எல்லாமே தீர்க்கப்பட்டு இந்த கொலீஜியம் சிஸ்டம் அப்படிங்கிறது ஸ்ட்ரென்தன் பண்ணப்படும். அப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணப்படும் போது தான் கொலீஜியத்தின் மீது நன்னடத்தை ஏற்படும். கொலீஜியம் வந்து இண்டிபெண்டா டெவலப் பண்றதுக்கு எல்லாரும் ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வெளிப்படையாக உணர்ந்துக்கணும். ஸோ அப்போ இந்த சூரியகாந்த் சொல்றதை நம்ம எடுத்துக்கும் போது அவரும் தான் சொல்றாரு, இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின்படியே செப்பரேஷன் ஆஃப் பவர் இருக்கு. ஒரு பக்கம் பாராளுமன்றம், இன்னொரு பக்கம் எக்ஸிகியூட்டிவ் பாடி, மூணாவது ஜுடிஷியரி. இந்த மூணு தான் இந்திய அரசாங்கத்தினுடைய பில்லர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய எம்பிக்கள், இன்னொரு பக்கம் எக்ஸிகியூட்டிவ் பாடி அப்படின்னா பிரதமர், கேபினெட் மினிஸ்டர்ஸ், இது ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடி. மூணாவது ஜுடிஷியரி, அது தனியாக செயல்படும். இந்த மூணும் தனித்தனியாக செயல்படும் போது மட்டும்தான் இந்திய அரசாங்கத்தினுடைய டெமோக்ரஸியை பாதுகாக்கப்படும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றமும் எக்ஸிகியூட்டிவ் பாடியும் ஒன்னா போயிடுச்சு. ஏன்னா எம்பியா ஜெயிச்சு ஒருத்தர் வர்றவர் தான் பிரதமராக வரப்போறார், எம்பியா ஜெயிச்சு வர ஒருத்தர் தான் இந்தியாவினுடைய அமைச்சர்களாக கேபினெட்ல வந்து உட்கார போறாங்க. ஸோ அப்போ இது ரெண்டும் ஏதோ ஒரு வகையில மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவா இருக்கு. ஆனா ஜுடிஷியரி மட்டும்தான் தனித்துவமாக இருக்கு. அதையும் கொண்டு வந்து அரசாங்கத்தினுடைய காலடியில மண்டியிட வைக்கிறதுக்கான வேலையை தான் மோடி அரசாங்கம் செய்யறாங்க. அப்படி செய்யக்கூடாது. கான்ஸ்டிடியூஷனுடைய பேஸே என்னன்னா செப்பரேஷன் ஆஃப் பவர், அதாவது doctrine of separation of power தான். அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து சூரியகாந்த் வெளிப்படையாக சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ்ல தலையீடுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஓப்பனா பேசியிருக்காரு. இதே கருத்து தான் பார்த்தீங்கன்னா பி ஆர் கவாய் வந்து வேற வேற லாங்குவேஜ்ல சொன்னாரு. There may be a criticism of the collegium system, but and solution must not come at the cost of judicial independence. Judges must be free from external control அப்படிங்கிறார். வெளியிலிருந்து வரக்கூடிய ஆதிக்கம் ஃபோர்ஸஸால ஒரு நீதிபதி கண்ட்ரோல் பண்ணப்படக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. அதே சமயத்துல ஆமா, கொலிஜியத்தின் மேல கிரிட்டிசிசம் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பாக அதுக்காக அந்த அந்த கிரிட்டிசிசம்ஸை மையமாக வச்சு, அந்த குறைபாடுகளை மையமாக வச்சு நீங்க வந்து நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை கேள்விக்குள்ளாக்கிறாதீங்க, அதை உடைச்சிடாதீங்க, அதை நாசம் பண்ணிடாதீங்க, அதை நாசம் பண்ண விடவும் மாட்டோம் அப்படின்னு தான் வந்து கவாய் வந்து வெளிப்படையா பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம அந்த செமினார்ல பேசின சூரியகாந்த் கடைசியா சில விஷயங்களை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஜுடிஷியரி அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்தினுடைய நிர்வாக கட்டமைப்பு மாதிரி கிடையாது. பட் ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரே இடம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இப்ப வெளிப்படையா நம்மளே பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்கள் அவங்க எந்த கேஸ்ட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கலாம், எந்த வர்க்க பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கலாம், எல்லாருமே இறுதியாக நம்பக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து நீதிமன்றம் தான்.
நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் தான் வந்து இறுதியான ஒரு மனிதர்களாக, இறுதியான இடமாக, உண்மை கிடைக்கக்கூடிய கடைசி வாய்ப்பாக பார்க்குறாங்க. அப்ப இந்த நீதிமன்றங்கள், இந்த நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய பொறுப்பு அரசாங்கத்திடம் திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடாது. இப்ப நம்ம வெளிப்படையாக என்ன சொல்றோம் அப்படின்னா, நமக்கு அரசாங்கத்தின் மீது முரண்பாடுகள் இருக்கும்போது அது குறித்து போய் முறையிடுவதற்கான இடமாக இன்னைக்கு ஜுடிஷியரி இருக்கு. ஜுடிஷியரி அப்படிங்கக்கூடிய நீதிமன்றமே அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும்போது குடிமக்களாகிய நாம் ஒரு குறைகள் வரும்போது யாரிடம் போய் மன்றாடுவது அப்படிங்கிற அடிப்படையான கேள்வி வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய விவசாயத்தையே மறுகட்டமைப்பு செய்யற மாதிரி விவசாய சட்டங்களை வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமா டெல்லியில இறங்கி போராடினாங்க. விவசாயிகள் கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பேர் கொல்லப்பட்டாங்க, செத்தாங்க, காயம்பட்டாங்க. வருஷ கணக்கில் அங்க போராட்டம் நடந்துச்சு. அப்போ அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம் இந்திய விவசாயிகளை நேரடியாக பாதிக்கிறது. கார்ப்பரேட் கம்பெனி அம்பானி, அதானி போன்ற ஆட்களுக்கு லாபம் தரக்கூடியதாக விவசாயத்தை மாற்றுவதற்காக சட்டத்தை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வரும்போது மக்கள் நடுரோட்டில் போராடுறாங்க. அந்த போராட்டத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த மோடி அரசாங்கம் இருக்கும்போது மக்கள் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போறாங்க, நீதிமன்றத்தில் முறையிடுறாங்க, நீதிமன்றத்தில் அவங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து நாம் புரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசாங்கம் ஒரு தவறு செய்யும் போது அரசாங்கம் மக்களுக்கு எதிராக ஒரு சுயநல வர்க்கத்துக்கு, அதாவது கார்ப்பரேட் வர்க்கத்துக்கு ஆதரவாக பல சட்டங்களை கொண்டு வரும்போது மக்கள் நேரடியாக போய் மன்றாடக்கூடிய ஒரே இடமாக நீதிமன்றங்கள் இருக்கு. அப்ப பாராளுமன்றமோ சட்டமன்றமோ கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய, அதனுடைய கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை செக் பண்ணக்கூடிய ஒரே இடமாக நீதிமன்றங்கள் இருக்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் இந்த பாராளுமன்றத்தும் சட்டமன்றத்திற்கு கீழே, இந்த அரசாங்கத்திற்கு கீழே நீதித்துறை வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துட்டா இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு நாடு ஒரு பாசிச அரசாங்கத்தை நோக்கி நகர்ந்துரும். ஒருத்தர் வந்து இந்த ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்தையும் கைப்பற்றி ஒரு மிக மோசமான ஹிட்லரை போன்ற ஆட்சியை வந்து இந்தியாவில் உருவாக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி ஜுடிஷியரிக்கான தனி பவரை வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இந்திரா காந்தி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணப்ப அந்த எமர்ஜென்சிக்கு எதிராக தீர்ப்புகளை இந்த நீதிமன்றங்கள் தான் கொடுத்தாங்க. அவங்க தேர்தலில் மோசடி பண்ணப்ப ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவங்க தேர்தலில் மோசடி பண்ணியிருக்காங்க, அந்த தேர்தலையே ரத்து செஞ்சது இந்த நீதிமன்றங்கள் தான். ஸோ அப்போ அரசாங்கம் தப்பு செய்யும், அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் தங்களுடைய சுயநலத்திற்காக பாராளுமன்றத்தையும் எக்ஸிகியூட்டிவ் பாடி சொல்லக்கூடிய அரசாங்கத்தையும் எப்படி வேண்டுமானாலும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்துவாங்க, மக்களை வந்து ஒடுக்குவாங்க. அந்த நிலையில நீதிமன்றம் தான் ஒரே ஒரு வழி. அந்த நீதிமன்றம் தனித்து இயங்க வேண்டும், எந்த காரணத்தை கொண்டும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடாது. அப்படி வராம தடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கொலீஜியம் சிஸ்டத்தை கண்டிப்பா பாதுகாக்கணும். இதைத்தான் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் மூத்த நீதிபதியான சூரியகாந்தும் வேறு வேறு மொழிகளில் வந்து நமக்கு வந்து சொல்லி உணர்த்தி இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மோடி அரசாங்கத்தினுடைய பல முயற்சிகள் எப்படி வந்து தடுக்கப்படும், அது மட்டும் இல்லாமல் கொலீஜியம் சிஸ்டம் எப்படி பாதுகாக்கப்படும் அப்படின்னு பார்ப்போம்.
ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.